இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நமக்கு மட்டும்தான் மீண்டும் மீண்டும் நடக்கும். பையன் திருப்பியும் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கேன், என்னென்னு பார்ப்போமா? நியூட்ரல் ஆயிருச்சு, பம்ப் ஆன் ஆயிருச்சு. இதுக்கு மேலே நான் ஸ்டார்ட் ஆக விரும்பவில்லை. நமக்கு மட்டும்தான் இப்படிலாம் அடிக்கடி சம்பவம் நடக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம மெக்கானிக்கிட்ட கேட்டால், அந்த ஃபியூவல் பம்பு கீழே இருந்து ஃபியூவல் போகிற ஓஸ் வந்து பெண்ட் ஆகிருக்கும் அப்படின்னு சொன்னார். நம்ம இப்போ அதை கலட்டி ரெடி பண்ண போகிறோம். டூல் கிட் வாங்கி 2-3 மாதம் ஆச்சு. ஒழுங்கான வேலை இன்னும் வரலன்னு நினச்சிட்டு இருந்தேன். பையனுக்கு வேலை வந்துருச்சு. இதை வாங்கினதுனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குது. இதை வச்சு தான் மொத்த வேலையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம் மக்களே. ஃபஸ்ட்டு பையனுக்கு வண்டி டேங்க் மொத்தம் ரிமூவ் பண்ணாதான் உள்ள எப்படி பெண்டாக இருக்குன்னு தெரியும். டேங்க் கவர் முதல்ல ரிமூவ் பண்ணிட்டு பார்ப்போம். கைஸ், ஒரு வழியாக வண்டியோட டேங்க் கவர் கலத்தி எடுத்தாச்சு. டேங்க் கவர் பின்னாடி இருக்குது. வண்டி டேங்க் இந்த மாதிரி இருக்கா? இனி அடியில் இந்த லீக் இருக்கான்னு பார்ப்போம். லீக் இல்லை, பெண்ட் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். கைஸ், உள்ளே இந்த மாதிரி இருக்கா? இந்த ஓஸில் தான் எங்கேயோ ஒரு இடத்துல பெண்ட் இருக்கும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஒரு போல்ட் இங்கே மிஸ்ஸிங் ஆகிருக்கு, இங்கே ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்று இருக்குது. இது மூணையும் ரிமூவ் பண்ணி பார்ப்போம். கைஸ், மெக்கானிக் சொன்னார், இந்த பம்பு இது உள்ள ஓஸ் எதுவும் பெண்டாக இருக்கா, ஆயிருந்தா இது மாதிரி ஆகும்னு. நம்ம பார்த்தவரை நம்ம கலத்துறது வரைக்கும் எதுவும் பெண்டாக இல்லை. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஸ்டார்ட் பண்ணால் இப்படி சவுண்ட் வருது.
அதான் என்ன பிரச்சனைன்னே கண்டுபிடிக்க முடியல. ஒரு தடவை இப்படியாச்சு ஒர்க் ஷாப்பில் விட்டு நம்ம ஃபியூல் இன்ஜெக்டர் அது இதெல்லாம் மாற்றிட்டோம். திருப்பியும் அதே பிரச்சனைன்னா அது என்னென்னு தெரியலையே. அதான் வெறுப்பாக இருக்கு. சே, இது வரைக்கும் இந்த வண்டி எனக்கு இவ்வளோ தொல்லை தந்ததில்லை. இதான் மொதல் தடவை 2 வருஷத்தில். பயங்கர கடுப்பாகுது கைஸ். நம்ம இந்த பிரச்சனையை முடிக்கலாம்னு நினச்செடுத்தா இந்த பிரச்சனை நம்மளை முடிச்சு விடுது. டேங்க் கவர்லாம் பின்னாடி கழட்டி வச்சுட்டு இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கேன். வெறுப்பாக இருக்கு மக்களே. இனி ஒர்க் ஷாப்புக்கு நிறைய கொண்டு போய் பார்க்க வேண்டியதான். நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் கைஸ், இது என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். இனி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜெரி. Bye guys.